மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பின்னாடி மாட்டிருக்கு பாத்தீங்களா, இந்த ரெண்டு பரிசு பெட்டகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, யாரை பார்த்து யார் காப்பி அடிச்சாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல ஃபுல்லாவே பார்க்க போறோம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் யாரை பார்த்து யார் காப்பி அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. ஏன்னா இந்த தமிழ்நாட்டோட நிலைமையை பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் யாரை பார்த்து யார் காப்பி அடிக்கிறாங்க அப்படின்ட்டு. அதாவது வந்து இந்த காப்பி அடிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து சொல்றேன். ஆஹ் இங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து அம்மா தந்த பரிசு பெட்டகம், சரிங்களா? அம்மா குழந்தை நல பரிசு பெட்டகம். உம் இந்த அம்மா ஆட்சி காலத்துல இந்த பரிசு பெட்டகம் அப்படிங்கிறது ஆஹ் முடியாத கர்ப்பிணி பெண்களுக்கு, அதாவது வந்து அவங்க வீட்டுல வந்து ஒரு பேரிச்சம்பழமோ மற்ற ஆஹ் ஊட்டச்சத்து பொருட்கள் வாங்குறதுக்கோ முடியாத ஆஹ் கர்ப்பிணி பெண்களுக்கு அம்மா ஏற்பாடு பண்ணி கொடுத்த திட்டம் தான் ஒரு மகத்துவமான திட்டம். அதுவும் இல்லாத ஆஹ் ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் அந்த டெலிவரி இந்த டைம்ல வந்து அம்மா வந்து ஆஹ் அவங்களுக்குன்னு ஒரு அமௌண்ட் வந்து பேங்க்ல வந்து போட்டாங்க. அந்த அமௌண்ட் வந்து ரொம்ப இல்லாதப்பட்ட ஏழை மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து அம்மா காலத்துல ஏற்படுத்திய திட்டங்கள், மாபெரும் மிகப்பெரிய திட்டங்கள். ஆனா இதை அப்படியே எடுத்துக்காங்க. அதாவது வந்து இது வந்து ஒரிஜினல், புரியுதுங்களா? இது வந்து கட் காப்பி பேஸ்ட், அப்படியே கட் காப்பி பேஸ்ட் பண்ணி கொண்டு வந்துடுறது. ஏன்னா நம்ம இப்ப வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து சொல்லுவாங்க, ஒரு சில நடிகர்லாம் வந்து ஒரு சில ஆர்டிஸ்ட் மாதிரி நடிச்சாங்க அப்படின்னா இவர் வந்து அவர் மாதிரி நடிக்கிறாரு அப்படின்ட்டு. அதே மாதிரி ஒரு சில வீடியோக்கள் பார்த்தாங்கன்னா இந்த வீடியோக்கள் மாதிரி இந்த வீடியோ இருக்கு அப்படின்ட்டு. ஆனா இதை பார்த்து நீங்க என்ன சொல்லுவீங்க? ம் அதான் சொல்றேன், இந்த தமிழ்நாடு வந்து இப்ப என்ன நிலைமையில இருக்கு அப்படின்ட்டு இந்த ரெண்டு பேக் பார்த்தாவே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். இங்க பாருங்க, குழந்தைகள் நல பரிசு பெட்டகம். இங்க வந்து அம்மா குழந்தை நல பரிசு பெட்டகம், அம்மாங்கிறத தூக்கிட்டாங்க. ம் வெறும் குழந்தை நல பரிசு பெட்டகம். இங்க வந்து பதினாறு பாயிண்ட் இருக்குங்க. இந்த பதினாறு பாயிண்டையும் நீங்க வந்து உங்களுக்கு பேக் அடிச்சா நீங்க பாருங்க, பராமரிப்பு துண்டு, குழந்தை உடை, குழந்தை படுக்கை அப்படின்னு நிறைய வந்து போட்டிருப்பாங்க. லாஸ்டா வந்து பரிசு பெட்டகம்னு வந்து போட்டிருப்பாங்க. இங்க பாருங்க, அம்மா பரிசு பெட்டகம். இங்க வந்து அம்மாவை காணோம், தூக்கிட்டாங்க. அப்ப எது வந்து ஒரிஜினல், எது வந்து ஆஹ் அதை பார்த்து காப்பி அடிச்சாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆஹ் இந்த பரிசு பெட்டகம் வந்து வாங்கின நிறைய தாய்மார்களுக்கு வந்து தெரியும். அதாவது அம்மா காலத்துல வாங்கின பரிசு பெட்டகமும் இந்த ஆட்சியில வாங்கின பரிசு பெட்டகமும் உங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து தாய்மார்கள் இருந்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும் எது வந்து பயனுள்ள பரிசு பெட்டகமா இருந்துச்சு அப்படின்னு. நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாக்குற நண்பர்கள் யார், நீங்க வந்து இந்த பரிசு பெட்டகத்தை வாங்கியிருந்தாலும் உங்க வீட்டுல வந்து அக்காவோ தம்பியோ, அதாவது வந்து தங்கச்சியோ ஒய்ஃபோ யாராவது வாங்கியிருந்தாலும் யாரை பார்த்து யாரு காப்பி அடிச்சாங்க அப்படிங்கிறத நீங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாக்குற உங்களுக்கு தெரியும் யாரை பார்த்து யார் காப்பி அடிச்சிருப்பாங்க அப்படின்ட்டு. நான் வந்து இவங்க தான் பார்த்து இவங்களை காப்பி அடிச்சாங்க அப்படின்லாம் நான் சொல்ல வரல. உங்களுக்கே தெரியும் யாரை பார்த்து யாரு காப்பி அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப தெரியுதுங்களா நம்ம தமிழ்நாடு எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு இதுவே உங்களுக்கு ஒரு உதாரணம். நம்ம தமிழ்நாடு வந்து இப்ப இருக்கிறதுக்கு ஒரு உதாரணம் இது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து கட் காப்பி பேஸ்ட் ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா அதை பார்த்து அப்படியே காப்பி அடிக்கிற கூட்டங்கள் தான் இங்க நிறைய இருக்கு.
நம்ம கம்ப்யூட்டர்லாம் வந்து பார்ப்போம், கட் காப்பி பேஸ்ட் ஒரு பொருள் மாதிரி வேணும் அப்படின்னா கட் காப்பி பேஸ்ட் பண்ணிடுவோம். அந்த மாதிரி தான் இதுவும் கட் காப்பி பேஸ்ட் நடந்திருக்கு. அதாவது முன்னாடிங்கிறத மட்டும் தூக்கிட்டாங்க, இந்த அம்மாங்கிறத மட்டும் தூக்கிட்டாங்க. இது வந்து இது எந்த வகையில ஏற்றுக்கொள்ளக்கூடியது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனா வீடியோ பார்க்குற உங்களை பார்த்து தான் கேட்கறேங்க. இதுவுமா மக்களுக்கு தெரியாம இருக்கும்? நம்ம தமிழ்நாடு மக்கள்லாம் இப்ப ரொம்ப உஷாரா இருக்காங்க. ஆனா வந்து அப்பவும் வந்து த நம்மளுடைய தமிழ்நாடு மகளிர் வந்து அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு திட்டத்தை பார்த்தா இந்த திட்டத்தை கொண்டு வராங்க, ஆனா இருந்த திட்டத்தை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு இவங்க மேம்போக்கா கொண்டு வராங்க அப்படிங்கிறது மக்கள்ல பல பேர் யாருக்கும் அது தெரிஞ்சுக்க மாட்டேங்குது. அதாவது அம்மா காலத்துல எப்படியாப்பட்ட திட்டமெல்லாம் கொண்டு வந்தாங்க யோசிச்சு பாருங்க. ஏகப்பட்ட திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. அதாவது தாலிக்கு தங்கம், ஸ்கூட்டி, அது இதுன்னு நிறைய திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. அதுவும் மகளிருக்காக, ஸ்பெஷலா மகளிருக்காக எத்தனை திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. அந்த திட்டங்கள் ஒன்னாவது இப்ப இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு இது ஒண்ணுதான் இருக்கு. இதுவும் வந்து குழந்தைகள் மகப்பேறு திட்டம் இல்லை அப்படின்னா இதையும் க்ளோஸ் பண்ணிருப்பாங்க. ஏதாவது ஒண்ணு, அதாவது இந்த திட்டங்கள் வந்து நீங்க கட் காப்பி பேஸ்ட் கொண்டு வந்து போட்டு பண்ணி கொண்டு வந்திருக்கீங்க. ஆனா நீங்க கொண்டு வந்த திட்டங்கள் ஏதாவது இப்ப செயல்பாட்டுல இருக்கா? நிறைய கொண்டு வந்திருக்கீங்க. அது வந்து எங்க போச்சு அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியா இருக்கு. அதனால மக்களாகிய நீங்கள் தான் வந்து எந்த இதுல இருந்து எதுக்கு வந்து காப்பி அடிச்சாங்க அப்படிங்கறது வந்து நீங்க வீடியோ கீழே கமெண்ட் பண்ணணும். ஆஹ் எது வந்து பயனுள்ள திட்டமா இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறக்காம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you.